ரூபாய் நூறு கோடி மதிப்பு நிலத்தை மீட்க கவுன்சிலரின் போராட்டம், திரளாக குவிந்த பெண்கள். நூறு கோடி நிலத்தை மீட்க கவுன்சிலர் போராட்டம், நூற்றுக்கணக்கான போலீசார் குவிந்ததால் பரபரப்பு. நெற்குன்றம் பகுதியில் நூறு கோடி மதிப்புள்ள அரசு நிலத்தை மீட்க கவுன்சிலர் நடத்திய போராட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை நெற்குன்றம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு என் பி பட்டேல் சாலையில் உள்ள ரூபாய் நூறு கோடி மதிப்புள்ள அரசு நிலத்தை மீட்கும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு பகுதியின் அதிமுக கவுன்சிலர் சத்யநாதன் முன்னெடுத்த நெற்குன்றம் மண் நெற்குன்றம் மக்களுக்கே என்ற இந்த போராட்டத்தில் அப்பகுதியை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட திரளான மக்கள் பங்கேற்றனர். போராட்டத்தின் போது தனியார் வசமுள்ள அந்த இடத்தை மீட்டு அங்கு அரசு சார்பில் சமூக நலக்கூடமும் மகளிர் சுயதொழில் கட்டிடமும் கட்ட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அப்போது அங்கு வந்த போலீசார் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துவதற்கு இந்த இடத்தில் அனுமதி இல்லை என தெரிவித்தனர். இதனால் கவன ஈர்ப்பு போராட்டம் கைவிடப்பட்டது. இதற்கிடையே போராட்டத்தின் போது சுமார் நூற்றுக்கணக்கான போலீசார் அங்கு குவிந்ததால் பரபரப்பான சூழ்நிலை உருவானது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கவுன்சிலர் சத்யநாதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நெற்குன்றம் பகுதியில் உள்ள அரசு நிலத்தை தனியார் தொண்டு நிறுவனம் ஒன்றிற்கு குத்தகைக்கு கொடுத்துள்ளனர். ஆதரவற்ற குழந்தைகளுக்காக ஆசிரமம் கட்டுவதற்காக அந்த இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த இடத்தில் ஆதரவற்ற குழந்தைகளுக்காக எந்தவித கட்டிடமும் கட்டப்படவில்லை. ஒருவேளை கட்டப்பட்டிருந்தால் குத்தகை முடிந்த பின்னர் இடத்தை மீட்கும் போது கட்டப்பட்ட கட்டிடத்திற்கான இழப்பீடு கொடுத்து இடத்தை மீட்டுக் கொள்ளலாம் என ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களுடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அப்போதைய அமைச்சராக இருந்த ப. பெஞ்சமின் அவர்களிடம் நான் தெரிவித்து சட்டப்படி அந்த இடத்தை மீட்டேன். இந்த நிலையில் மீண்டும் அந்த இடம் குத்தகைதாரர்கள் வசம் இருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதற்காக அரசு தரப்பில் வாதாட வேண்டிய வட்டாட்சியர் உள்ளிட்ட எந்த அதிகாரிகளும் உரிய முறையில் நீதிமன்றத்தில் வாதாடவில்லை. அந்த இடத்தை மீட்டால் அங்கு மக்களுக்கு ஒரு சமுதாய நலக்கூடமோ அல்லது மகளிர் தொழில் செய்வதற்கு ஒரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் தற்போது இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தோம். ஆனால் சென்னை மாநகராட்சியில் ராஜரத்தினம் அரங்கம், வள்ளுவர் கோட்டம் உள்ளிட்ட இடங்களில்தான் போராட்டம் நடத்த வேண்டும் என போலீசார் தெரிவித்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை கைவிட்டுள்ளோம். ஆனால் போலீசாரின் உரிய அனுமதி பெற்று நெற்குன்றம் மக்களின் இந்த நிலத்தை நெற்குன்றம் மக்களுக்காக நான் மீட்பேன் என்று ஆவேசமாக தெரிவித்தார்.
கட்டிக்கொள்ளலாம். அதே வேளையில இரண்டு வருடங்களுக்குள்ளாக இந்த கட்டிடத்தை நீங்கள் கட்டவில்லை என்று சொன்னால் அரசு இந்த இடத்தை உடனடியாக அந்த ஜிஓ ரத்து செய்யப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படும்.
அப்படி நீங்கள் கட்டுமானமும் செய்திருந்தால் அரசுக்கு தேவைப்படும் பட்சத்துல அந்த கட்டுமானத்திற்கு மட்டும் இழப்பீடு தொகை கொடுத்து எடுத்துக்கொள்ளப்படும் என்று ஒரு ஜிஓ. அந்த ஜிஓவை கண்டுபிடித்து நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மரியாதைக்குரிய இந்நாள் எதிர்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வருமான ஐயா எடப்பாடியார் ஆட்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில அப்போது இருந்த இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமாகிய அருமை அண்ணன் பாசத்துக்குரிய அண்ணன் பெஞ்சமின் அண்ணன் கிட்ட எடுத்துன்னு போயிட்டு இந்த கோரிக்கை வைக்கிறோம். மக்கள் பக்கம் நின்னாரு, அரசு அதிகாரிகளை தொடர்பு கொண்டாரு, எங்களை மக்களை போய் அரசு அதிகாரிகளை பார்க்க சொன்னாரு. போய் பார்த்தோம். அவங்க டிஆர்ஓ தலைமையில ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து உடனடியாக விசாரணை செய்து இந்த இடத்துல எந்த விதமான கட்டுமானமும் இல்லைன்னு சொல்லி தமிழக அரசு உள்ள பெயர் பலகை வச்சுட்டாங்க. இந்த இடம் வருவாய்த்துறைக்கு சொந்தம்னு சொல்லிட்டு அனைத்துக்கும் ஆதாரம் இருக்கு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் மாமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்துல இந்த இடத்த சுத்தி சுற்றுவேலி அமைக்கணும்னு நான் வச்ச கோரிக்கையின் அடிப்படையில இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நிதி ஒதுக்கப்பட்டு சுற்றுவேலி அமைக்கப்படுது. ஆனால் அந்த தனியார் நிறுவனம் பூந்தமல்லி நீதிமன்றத்துல தங்களோடு கட்டுப்பாட்டில் தான் அந்த இடம் இருக்கிறது என்று முற்றிலும் பொய்யான தகவலை தெரிவித்து ஒரு இடைக்கால நிவாரணமாக ஒரு இடைக்கால உத்தரவு வாங்கியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் மரியாதைக்குரிய வட்டாட்சியர் அவர்களை, இரண்டாயிரத்தி ஒண்ணுல நீங்கள் எடுக்கப்பட்ட இடம், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உங்களால் சுற்றுவேலி அமைக்கப்பட்ட இடம் அவர்களோட கண்ட்ரோல்ல இருக்குதுன்னு சொல்லி பூந்தமல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கும் போது நீங்கள் ஏன் எதிர்வாதம் வைக்கவில்லை? இது நெற்குன்ற மண் நெற்குன்ற மக்களுக்கே என்ற அடிப்படையில எங்க ஊருக்கு ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இன்னைக்கு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் மினி கிளினிக் சென்னை மாநகராட்சி கட்டணும்னு சொன்னா இடம் இல்லை. ஒரு சமூக நல கூட கேட்கிறோம், ஒரு பார்க்கு கேட்கிறோம். இன்னைக்கு ரெண்டு ரேஷன் கடை வாடகை கட்டிடத்துல இயங்குது. ஒரு மினி ஹாஸ்பிட்டல் கட்டலாம் அந்த இடத்துல, மகளிருக்கு ஒரு கட்டிடம் கட்டலாம். இதற்காக முன்னெடுப்பு எடுத்து தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில இந்த விஷயம் தமிழக அரசுக்கு தெரியுமோ தெரியாதோ, அதிகாரிகள் தெரிவிச்சார்களோ இல்லையோ, பொதுமக்கள் சார்பாக இந்த மக்களின் சேவகன் என்ற முறையில் இந்த மக்களுக்காக உழைப்பேன் என்று என்னை நம்படி நம்பி வாக்களித்த என் மனித குல தெய்வங்களுக்காக நான் இந்த அறவழியில இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு முன்னெடுத்தேன். காவல்துறை வந்து நேற்று இரவு எனக்கு கடிதம் வாயிலா மரியாதைக்குரிய ஆணையர் ஐயா அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் வந்தது. இந்த இடம் ஆர்ப்பாட்டத்துக்கு செய்யறதுக்கு உகந்த இடம் இல்லை, வள்ளுவர் கோட்டம் ராஜரத்ன ஸ்டேடியம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல நீங்க பத்து நாட்களுக்கு முன்பாக கடிதம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லிக்கிறாங்க. காவல்துறைக்கு எந்த வகையிலையும் எங்களால் ஒரு சிறு ஒரு இன்னலோ இன்னலுன்னா சட்ட ஒழுங்கு எதனா ஏற்பட்டுச்சு இந்த மாமன்ற உறுப்பினராலன்னு அந்த சொல்லு வரக்கூடாது என்ற ஒரு புனித நோக்கத்தில் என்னைக்குமே இந்த சத்தியநாதன் சட்டத்தை மீற மாட்டான் என்பதை புரிய வைக்கும் வகையிலும் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒத்தி வச்சு நாங்கள் மீண்டும் அனுமதி கேட்டு முறைப்படி காவல்துறை எங்க எங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்களோ நிச்சயமாக தமிழக அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்வோம். இந்த இடத்தை மீட்கும் வரை இந்த மக்கள் சேவகன்.